Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு செப்டம்பர் மாசம் 28ஆம் தேதி புரட்டாசி மாசத்தோட 2வது சனிக்கிழமை. இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற பொருளை உங்க நிலைவாசல்ல நீங்க கட்டி வச்சாலே போதும். அடுத்த நொடியே 4 திசைகள் இருந்தும் பணம் உங்க வீட்டை தேடி வரும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எப்படி செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு புரட்டாசி மாசத்தோட 2வது சனிக்கிழமை, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த ஏகாதசி திதியும் இருக்கு. இப்படி புரட்டாசி மாசத்தோட சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த ஏகாதசி திதி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான சேர்க்கை நமக்கு திருப்பி எப்ப வரும்னே சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான சேர்க்கைகள் இருக்கக்கூடிய நாள்ல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல 2 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். 16 வகையான செல்வங்களும் நம்ம வீடு தேடி வர்றதுக்கு, பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் நம்ம வீட்டுல நிரந்தரமா வாசம் செய்யறதுக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ள நாம தெளிக்க வேண்டிய தண்ணீரை பத்தி ஒரு பரிகாரம் நேத்து நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா 7 நாட்களுக்குள்ள நமக்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு கல்லுப்புல இன்னைக்கு நாம மறைச்சு வைக்க வேண்டிய ஒரு ரகசிய பொருளை பத்தியும் ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதே வீடியோல இன்னைக்கு பெருமாளோட பரிபூரணமான அருள் நமக்கு முழுமையா கிடைக்கிறதுக்கு இந்த நாள்ல நாம சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரங்களையும் மந்திரங்களையும் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்காக அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பதிவு எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பண கஷ்டம் எல்லாருக்குமே இருக்கு. ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை இருக்கு. இன்னும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா கொடுத்த பணம் திரும்பி வரமாட்டேங்குதுங்கிற பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு இந்த கடன் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையா எல்லாருக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அடுத்ததா இன்னும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இன்னும் ஒரு சிலருக்கு வரக்கூடிய பணம் எங்க செலவாகுது, எப்படி செலவாகுதுன்னே தெரியல. ஆனா மாச கடைசியானா கையில 10 பைசா கூட இருக்க மாட்டேங்குது. இதுக்கு என்னதான் வழி, எப்பதான் விடிவு காலம் அப்படின்னு சொல்லி கேக்குறவங்களும் இருக்கதான் செய்யறீங்க.
இப்படி பணம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது ஒண்ணு இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கதான் செய்யுது. இப்படிப்பட்ட பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீர்றதுக்கு இந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற பொருளை உங்க நிலைவாசல்ல கட்டி வச்சு பாருங்க. நிச்சயமா அடுத்த நொடியே மாற்றங்கள் ஏற்படும்னு சொல்லலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தீங்கன்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இருந்தாலும் நம்ம வீட்டுல நிலைவாசல்ல கட்ட போற ஒரு பொருளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதனால நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமை நாள்லையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்த வாரம் சனிக்கிழமை நாள்ல கூட இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு குறிப்பிட்ட நபருக்காக நீங்க செய்யாம மொத்தமா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணுங்கிற குறிக்கோளோட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க வீட்டுல ஒருத்தர் சம்பாதிச்சாலும் சரி, 2-3 பேர் சம்பாதிச்சாலும் சரி, எல்லாருக்குமே நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் பண கஷ்டமும் படிப்படியா குறையணுங்கிற வேண்டுதலை வச்சுட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். இருந்தாலும் சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யும் போது நல்ல பலன்கள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். அந்த பொருள் என்னன்னு தம்ப்நெயில் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பட்டை துண்டு, சினமன் ஸ்டிக் நமக்கு இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். பட்டைக்கு பணவசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். பட்டை இருக்கக்கூடிய இடத்துல நேர்மறை ஆற்றலை ஈர்த்து கொடுக்கும். இந்த பட்டையை வச்சுதான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். உங்ககிட்ட சுருள் பட்டை இருந்தாலும் சரி, சாதாரண பட்டை இருந்தாலும் சரி, அதை இந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்கோங்க. அடுத்ததா இந்த பட்டைய நம்ம நிலைவாசல்ல கட்டி வைக்கிறதுக்கு நமக்கு சிகப்பு நிற நூல் தேவைப்படும். சப்போஸ் உங்ககிட்ட சிகப்பு நிற நூல் இல்லைன்னா சிகப்பு நிற துணிய எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல்ல ஜாயின் பட்டன் ஆன் பண்ணிருக்கேன். நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு மொத்தமா 3 லெவல்ல நான் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுத்திருக்கேன். இதுல கோல்டு லெவல்ல பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு 2 முறை பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கு வரும். அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் இந்த வால்பேப்பர் நான் உங்களுக்கு கொடுக்கறேன். இந்த வால்பேப்பர் உங்களுக்கு வேணும்னா ஜாயின் பட்டன்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பட்டைய உங்களோட இடது கை லெப்ட் ஹேண்ட்ல வச்சுக்கிட்டு ரைட் ஹேண்டால மூடிக்கோங்க. இப்படி உங்க கையில இந்த பட்டைய வச்சதுக்கு அப்புறமா முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முன்னோர்கள் கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷன்ஸ நீங்க சொல்லுங்க. அந்த அஃபர்மேஷன் என்னன்னு நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். இங்கிலீஷ்ல ஸ்கிரீன்ல தெரியும். நான் உங்களுக்கு இங்கிலீஷ்லயும் சொல்றேன், தமிழ்லையும் சொல்றேன். Perumal opens the door of abundance and prosperity for me and I am grateful. இத தமிழ்ல சொல்லணும்னா, பெருமாளோட பரிபூரணமான அருளால எனக்கு பணத்திற்கான செல்வ செழிப்பிற்கான கதவுகள் திறந்திருக்கிறது. நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். அப்படி இல்லைன்னா நான் நன்றி உள்ளவளாக இருக்கிறேன். அப்படி இல்லைன்னா பெருமாளிற்கு கோடான கோடி நன்றிகள். இப்படி உங்க நன்றிய நீங்க எந்த விதத்துல வேணாலும் சொல்லலாம். இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த அஃபர்மேஷன்ஸ ஒண்ணு இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ நீங்க சொல்லுங்க. உங்க ரெண்டு கைக்கு நடுவுலையும் இந்த பட்டைய வச்சுக்கிட்டு நீங்க சொல்லுங்க. இப்படி எவ்வளவு நேரம் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா நீங்க பொறுமையா நிறுத்தி நிதானமா சொல்லுங்க. குறைஞ்சது 5ல இருந்து 10 நிமிஷத்துக்குள்ள நீங்க சொன்னாலே போதும். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸ்டா சொல்லுங்க. அதே சமயம் ஒரு ஸ்டேஜ்ல உங்க மனசுக்கே சொன்னது போதுங்கிற மாதிரி ஒரு திருப்தி உணர்வு இருக்கும். உங்களுக்கே போதும்னு தோணும் போது இந்த அஃபர்மேஷன் சொல்றத நிப்பாட்டிட்டு இந்த பட்டைய நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய நூல்ல கட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா துணியில வச்சு ஒரு சின்ன முடிச்சா கட்டிக்கிட்டு இந்த முடிச்சை எடுத்து கொண்டு போய் உங்க நிலைவாசல் கதவுக்கு உள்பக்கத்துல நீங்க கட்டி விட்டுருங்க. நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல கட்டக்கூடாது. உங்க நிலைவாசல்ல உங்க வீட்டுக்கு உள்பக்கத்துல தான் இதை நீங்க கட்டி விடணும். இப்படி கட்டி விடும்போது பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் உங்க வீட்டுக்குள்ள நீங்க கூப்பிடுங்க. இந்த முடிச்சு அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த முடிச்சை எடுத்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இந்த முடிச்ச கட்டி வச்ச அடுத்த நிமிஷமே அற்புதமான மாற்றங்கள் உங்க வீட்டுல ஏற்பட ஆரம்பிக்கும். பணவரவுல நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். சக்தி வாய்ந்த இந்த நாள்ல எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அந்த பெருமாளோட பரிபூர்ணமான அருளால நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.